என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்க பார்த்தாலும் பசுமையா இருக்கு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. தீபாவளி இன்னும் ஒரு 4 நாள் தான் நமக்கு இருக்குது. 20/10/2025 தீபாவளி பண்டிகையை கொண்டாட போறோம். இதுக்கு இடையில தமிழ்நாடு அரசு வந்து தீபாவளி பரிசு நமக்கு அறிவிக்குமா, எந்தெந்த கார்டுகளுக்கு அறிவிக்கும், டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய நிறைய வந்து வைரலா வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க யூடியூப்ல. நம்ம வந்து உறுதியா ஒரு விஷயத்தை நம்ம சொல்ற போறேன். ஒரு நிமிஷம் இருங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பாருங்க. அந்த உறுதியா சொல்றதுக்கு முன்னாடி புதிய நண்பர்கள் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தீபாவளி பண்டிகை, தீபாவளினாவே நமக்கு எல்லாமே ஒரு உற்சாகம் பத்திக்கும். அதாவது இப்போ தமிழ்நாடு அரசு வந்து பஸ்ஸுகள் அதிகமா போக்குவரத்து விதிமுறைகளை தளர்த்தி நிறைய போக்குவரத்து கொடுத்துருக்காங்க. ஆம்னி பஸ்ஸுகளுக்கெல்லாம் வந்து ரேட்டை தளர்த்தி கொடுத்துருக்காங்க. கம்மியான விலையில மக்கள் பயணம் செய்யட்டும்னு சொல்லிட்டு. நம்ம தீபாவளிக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசு இந்த இதெல்லாம் செஞ்சா பத்தாது, ரேஷன் கார்டுதாரர்களுக்கெல்லாம் வந்து பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் லாஸ்ட் மந்தே வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து 5 வகையான பொருட்கள் கொடுக்கலாம், அதோட சேர்த்து 2500 ரூபாய் பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை கசிஞ்சு யூடியூப்ல நிறைய பேர் வீடியோவா போட்டிருக்காங்க. இன்னும் பத்திரிகையில எதுவும் இல்லை, செய்திகள்ல எதுவுமே இல்லை, நியூஸ் சேனல்ல. ஸோ யூடியூப்ல மட்டும்தான் இது போய்கிட்டு இருக்கிற அடிப்படையில நம்ம விசாரிச்ச வகையில ஒரு தெள்ள தெளிவான ஒரு விஷயம் தெரியுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க தமிழக மக்களே. அதாவது சாதாரண நடுத்தர வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு தமிழ்நாடு அரசு இந்த கொடுக்கக்கூடிய இந்த 2500 ரூபாய் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சோம். அது மட்டும் இல்லாம 5 வகையான பொருட்கள் கொடுத்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்ம நினைச்சோம். அதே சமயத்துல வந்து மகளிர் உரிமை தொகை வந்து செப்டம்பர் மாசம் அடுத்த மாசம் 15ஆம் தேதியிலிருந்து விடுபடணும், கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை வந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. இதன் அடிப்படையில வந்து இப்ப பரிசு பொருட்கள் இல்ல இந்த 2500 ரூபாய் வந்து தீபாவளிக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அவர் சொன்னதுல வந்து ஒரு சூட்சமும் இருக்கு. கண்டிப்பா 15ஆம் தேதி நவம்பர் கொடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு ஏக்கமும் இருக்குது. தீபாவளியும் போயிடும், அடுத்த மாசம் 15ஆம் தேதி கிடைக்கலன்னா நாங்க ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் இந்த தீபாவளி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, திமுகவுக்கு ஆதரவா நீங்க செயல்படுறீங்களா நிறைய பேர் கேட்கறாங்க. திமுகவுக்கு ஆப்போசிட்டா செயல்படுறீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. நான் மக்களுக்காக செயல்படுறவன், நான் மக்களுக்காகவே நான் வந்து நல்லது சொல்றதுக்காக டிடி சேனல்ல நம்ம சேனல் உருவாக்கியிருக்கோம். ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சார், அரசு செய்யக்கூடிய அனைத்து திட்டங்களும் மக்களை கொண்டு போய் சேரணும், மக்கள் எதிர்பார்க்கிறத அரசுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது ஒரு பாலம் நம்ம, அவ்வளவுதான். இப்போ வந்து தீபாவளி பரிசு பொருட்கள் எதுவுமே இப்ப கிடைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. டோக்கன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருக்கிறாங்க. அது எதுவுமே கிடையாது. நாம சம்பாதிச்ச நம்ம காசை கொண்டு இப்ப புத்தாடை, இனிப்புகள் எல்லாமே வாங்கி நம்ம தான் செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ மழை கடினமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஞாயிறு திங்கள்ல. ஏன்னா திங்கக்கிழமைக்கு முத நாளே வந்து மழை அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா நாளைக்கு புரட்டாசி பிறக்க போகுது, புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி பிறக்க போகுது, ரைட்டா? ஐப்பசி பிறக்க போகக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம தீபாவளி இப்ப வந்து மையப்படுத்தி வந்திருக்கிறதுனால நம்ம வந்து மழையை வந்து ஒரு பொருட்டா நினைக்காம இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவோம். வெளியில எங்க போனாலும் கொடையை எடுத்துட்டு போங்க. டெங்கு அதிகமாக பரவிட்டு இருக்கிறதுனால நம்ம அதுலேருந்து தப்பிச்சாவே நமக்கு வந்து இப்போ பண்டிகை தான், நமக்கு ஒரு இன்கம் தான். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நோய் வந்ததுனாக்கா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அதை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால தீபாவளி நல்ல விதமா இந்த வருஷம் நம்ம கொண்டாட போறோம். தமிழ்நாடு மக்கள்ல ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நம்ம கொண்டாட போறோம். அரசு கொடுக்கக்கூடிய இனாம்ங்கிறது வந்து ஃப்ரீங்கிறது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அரசு கொடுக்கல அப்படிங்கிற போகும்போது சரி அவங்க கொடுக்கல அப்படின்னு நினைச்சிட்டு போயிடும் போது நம்ம மனசார அவங்கள வந்து எதுவுமே சொல்லிட வேணாம். ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலையில நம்ம இருந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். எனிவே இப்போ தீபாவளிக்கு கொடுக்கலன்னா பொங்கலுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த பொங்கலுக்கு கிடைக்கலன்னு சொன்னாக்கா மக்கள் வந்து வெகுண்டு எழுதுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கும் நம்ம இந்த தமிழ்நாடு மக்களின் சார்பாக இந்த வீடியோ வந்து நான் சமர்ப்பணம் பண்றோம். அதே சமயத்தை தலைமைச் செயலகத்துக்கும் நண்பர்கள் மூலமாக அமைச்சகத்துக்கும் நம்ம அனுப்ப போறோம். அதன் அடிப்படையில உங்க சப்போர்ட்டோட இந்த டிடி சேனலை முன்னெடுத்து செல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் தீபாவளியை நம்ம கொண்டாட போறோம். சிறப்பா கொண்டாடுவோம், பாதுகாப்பா கொண்டாடுவோம். குழந்தைகளுக்கு வந்து பெரியவங்க கிட்ட இருந்து தீபாவளி செலிப்ரேட்டை பட்டாசு வெடிக்கிறதுல இருந்து எல்லாமே கத்துக் கொடுங்க. எந்த விபத்து இல்லாத தீபாவளி இந்த வருஷம் கொண்டாடுன்னு சொல்லிட்டு உங்களை அன்போடு நான் வாழ்த்துறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.